இல்ல, இதெல்லாம் இப்போ முன்னால பாத்தீங்கன்னா ஹார்டா இருக்கும்.
ஆமாம் ஆ ஆமாம்.
இப்ப வந்து அது வந்து தோல் இலக்கம் கொடுத்து அதுல உள்ள பழைய இதெல்லாம் அந்த ரத்த கழிவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் மலம் அவருக்கு வித்தியாசமா போறதை அவர் பாக்குறாரு.
உடஞ்சி. ம் ம் மழை மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக கருப்பு கருப்பாக போயிட்டே இருக்கு இல்லையா?
துண்டு துண்டா துண்டு துண்டா போய்கிட்டே இருக்கு.
துண்டு துண்டா துண்டா கோல கோலையாக போயிட்டே இருக்குது. அப்போ இதுதான் டாக்டர் அர்னால்டு கிரேட் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மனி டாக்டர், நன்கு சுத்தமான உடல் காற்றுல நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்கொள்ளுங்கிறார்.
இந்த கையை காட்டுங்க.
சரியா?
இப்ப இந்த பாருங்க, அந்த பழைய விஷங்கள் எப்படி வந்து வெளியேறுதுங்கிறத இதை பாருங்க.
ம்
இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம் ஆ
அந்த தோல்ல உள்ள விஷம் வெளியேறும் போது அந்த தோல் வந்து என்ன மாதிரி மாறுதுன்னு தெரியும்.
ம் ம் மாறு, நிறம் மாறிட்டு வருது இல்லையா?
ஆமா, இந்த கையிலையும் அதே மாதிரி மாறுது.
அந்த கையில நிறம் மாறுது இல்லை, மூஞ்சி நிறம் மாறி நிறம் வந்து
நிறம் மாறுறதை விட அந்த விஷங்கள் எப்படி வெளியேறும், முட்டை முட்டையா முட்டை முட்டையா மாறி முகம் ஃபேஸ் பாருங்க, ஷைனிங் கொடுத்துருக்கு பாருங்க.
இல்லை, கலரே மாறுது இல்லை.
நான் ஆரம்பத்தில் உள்ள ஃபோட்டோவையும் நான் தரேன், இப்போ உள்ள ஃபோட்டோவையும் தரேன்.
ம் ஆமாம்.
இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னால் எடுத்த ஃபோட்டோ, 25 நாளைக்கு போன மாதம் அவர் ஊரில் போய் எடுத்துட்டு வந்தோம், அந்த ஃபோட்டோவையும் தரேன்.
ரத்தம் வந்து இல்லை, எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட இருக்கு எங்கிட்ட எங்கிட்ட இருக்கு. ம்
இந்த ஷைனிங், அந்த உணவை குறைச்ச உடனே அவர் முகத்துல அந்த ஷைனிங் வந்துருச்சு.
ம் புரியுது புரியுது. அந்த சிரிப்பு வருது இல்லையா?
ம்
நோய் நீங்குதுன்னா தானே துன்பம் நீங்குது இல்லையா?
சிரிப்பு, அந்த சிரிப்பை விட இயற்கையான முகம், இயற்கையான முகத்துக்கு.
சிரிப்புங்க இந்த நோய் இந்த சிரிப்பு வருமா? இதே 6 மாதத்துக்கு இந்த சிரிப்பு வருமான்னு கேட்குறேன்.
6 மாசத்துக்கு முந்தி அவர் அழுதுட்டு எப்போ சாவ போறேன், எப்போ ஏன் எல்லாரும் என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபர், இந்த முகம் அந்த அப்படியே ஃபேஸ் மாறுது.
பயப்படுவாங்க இல்லையா? ம் பயப்படுவாங்க இல்லையா?
ம்
அதாவது எல்லாருமே உலகத்தில் நோயை கண்டு பயப்படாமல் யாரும் கிடையாது. நோயை கண்டு பயப்படாமல் செத்து போயிடுவோமா அப்படிங்கிற எல்லாரும் சாகிறது தான்.
இப்போ அவருக்கு அந்த பயம் இல்லை, நான் நல்லா வருவேங்கிற அவருக்கு அந்த இது.
இல்லையா? என்னைய பார்த்து தான் அவரு இருக்காரு. யாரு? இந்த ஹார்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 98 கிலோ வந்துட்டாரு. வந்த உடனே ஏற்கனவே அவர் ஸ்டட் வச்சிருக்கு, அவர் சொல்லியிருக்காராம், இது ஒரு 20 கிலோ நீ குறைக்கலைன்னா நீ சீக்கிரமா
ம் ம் போய் சேர்ந்துருவ. என்ன பணக்காரர் வசதியா சாதாரண ஆளா?
அப்படின்னு.
யாராக இருந்தால் என்ன, அவன் வைத்தியத்துக்கு பணம் கொடுத்தா அவரை காப்பாற்றிடலாம்.
அதனால அப்ப சொன்னாங்களா, இங்க பாருங்க ஐயா, அதனால சொன்னாங்களா, ஐயா ரொம்ப பயப்படாதீங்க, நீங்க இதை செய்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க கிளாஸ்க்கு வாங்கன்னு சொன்ன உடனே அவரு அடுத்து நான் என்ன செய்யணும்னு, ஏன்னா அவருக்கு 3 நாள்ல அவரோட உடலோட மாற்றத்தை அவர் பார்த்துட்டாரு.
ஆ ம் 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 ஆ
பார்த்த உடனே எப்ப கிளாஸ் நடக்கு, நான் எப்ப வரணும்னு கேட்டுக்கலாம்.
ம்
அந்த துடிப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்துருவாங்க.
வரணும். அதனால் நீங்கள் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுதுங்கிறது வந்து அது விஞ்ஞான ரீதியானது.
ம்
அதை வந்து R&D தான் கேட்கணும். பேர் சாதாரண மக்களுக்கு வந்து கேட்குறது அது உங்களுக்கு அறியாமல் தான் காரணம்.
ம்
அதாவது நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது, தாவரம் தான். தாவரம் வந்து ஒன்றாம் அறிவு, மனிதன் வந்து பகுத்தறிவுங்கிறது ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு என்பது அண்டவெளியிலிருந்து சக்தி எடுக்கிறது தான் ஏழாம் அறிவு. இந்த ஏழாம் அறிவை புரியாதவர்களுக்கு தான் தெரியும். அதனால தான் ஃபாஸ்டிங்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து ரேஷனல் ஃபாஸ்டிங்கில் டாக்டர் அர்னால்டு கிரேட் ஆராய்ச்சி பண்ணார் 1866. ஆக அந்த ஃபாஸ்டிங் பண்ணுங்க. அவர் தான் ஜெர்மன் டாக்டர். அவர் தான் கண்டுபிடிச்சார் எப்படி அறிவு சார்ந்த நோன்புனா என்ன. இப்போ மதம் சார்ந்த நோன்பு இருக்குது, அறிவு சார்ந்த நோன்பு இருக்குது. நாம் சொல்கிறது அறிவு சார்ந்த நோன்பு. நம்ம அறிவை அடிப்படையாக கொண்டு மேலே போகிறோம். அப்போ தாவரம் ஓர் அறிவுனா மனிதன் ஆறு அறிவு. இப்போ தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குது, தாவரம் தான் யோகியாக மாறுறான். அப்போ உணவுங்கிறது ஒன்றுமே இல்லை. அது வாய் ருசிக்காக தான் உணவே தவிர ஆரோக்கியத்துக்காக அல்ல. ஏன்னா எனர்ஜி உங்களுக்கு வெளியிருந்து வருது இல்லையா? இப்போ ஸ்டார்ச் தயாரிக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ வைட்டமின் டி சூரியன்லேருந்து எடுத்துக்குன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கும் பொழுது ஏன் இது வராதுங்கிறதான் கேள்வி. ஏன்னா செஞ்சு பார்க்காதெல்லாம் இந்த பாடத்திட்டத்தில் கிடையாது, குருகுல கல்வி கிடையாது. இது எல்லாம் புராணத்தில் கூட நீரை பற்றி சொல்கிறாங்க. உலகத்தினுடைய முதல் உணவே உலகம் தோன்றும் பொழுது தண்ணீர் தான். தண்ணீரை வைத்து கொண்டு தான் உலகம் உற்பத்தி ஆச்சு, உணவே அடிப்படையாக வந்துச்சு. அப்போ முதல் உணவே தண்ணி தான். அந்த தண்ணீரை நம்ம குடிக்க மறந்ததுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் தான். அப்போ பசிக்காக மயக்கத்திற்காக எதோ சாப்பிட்டு நம்ம மாட்டிக்கிட்டோம். சரியா?
இவங்க மாட்டினதுக்கு மெயின் காரணம் அன்னைக்கு வந்து ஒரு வேலைங்கிறத இருந்துகிட்டு அதுல நின்னுகிட்டே வேலை செஞ்சு கடைசியில சட்டை எனக்கு இவ்வளவு வருஷமா போட முடியாது, ஆனா இப்போ என்னோட பழைய சட்டைகள்லாம் என்னால போட முடியுது.
ம். பல ஆண்டுகள் இந்த சட்டை உங்களுக்கு போட முடியல. இப்போ பழைய சட்டை உன்னால் போட முடியுது இல்லையா? இந்த சட்டையில் போட முடியாது.
அவருக்கு அது ஒரு ஆனந்தமா இருக்கு.
இது
என்னன்னா என்னோட பழைய சட்டையெல்லாம் போட முடியல, நான் அவ்வளவு இதா இருந்தேன், இப்ப என்னோட பழைய சட்டையெல்லாம் நான் போடும்போது எனக்கு ஆனந்தமா இருக்கு.
அப்போது இந்த வெரிகோஸ் வெயின் வந்து உலகத்தில் அதுக்கு மருந்தே கிடையாது இல்லையா? வெரிகோஸ் வெயினோ இதுக்கெல்லாம் மருந்து கிடையாது. விரைவில் நல்லாயிரும். நன்றி. ம், சரி, நல்லாயிருங்கய்யா.
ஐயா நம்மள மாதிரி எல்லாரும் கட்டுப்பாடா இருக்கணும் ஐயா.
அது வந்து குருகுல கல்வியில் தான் சாத்தியம்.
அது அவங்கவுங்க
அது நேரடியாக ஆசிரியரோட தொடர்பு இருக்கணும். நேரடியாக ஒரு ஆண்டுக்காவது ஆசிரியரோட தொடர்பு இருக்கிறது அது சாத்தியம். சரியா? நன்றி.